முதல்ல எடுத்த உடனே மோசே முட்செடியில ஆண்டவரை பாத்துறாரு. அதுவே இருக்கிறதுல டாப் மோஸ்ட். அந்த மகிமையை பார்க்கறதே டாப் மோஸ்ட். ஆனா திருப்பி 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 ஆண்டவர்கிட்ட கேட்டுக்கிட்டே இருப்பாரு, நான் இன்னும் பார்க்கணும் ஆண்டவரே, இன்னும் பார்க்கணும் ஆண்டவரே, இன்னும் உங்களை தரிசிக்கணும் ஆண்டவரே. இந்த கான்செப்ட் தான் கர்த்தர் எதிர்பார்க்கிற கான்செப்ட். நம்ம கிட்ட இருக்குதா? இல்ல ஒரு இடத்துல திருப்தி ஆயிட்டோமா? இல்ல ஒரு இடத்துல போதுன்ற இடம் வந்துருச்சா, இது வரைக்கும் நல்லா இருக்கு, இப்படியே போட்டா போதும். எந்த ஒரு விஷயமும் கர்த்தர் கொடுக்கிறாருன்னா முடிக்கிறதுக்கு கொடுக்கல, தொடங்கறதுக்கு கொடுக்குறாரு. அடுத்த லெவலுக்கு போறதுக்கு தான் கொடுக்குறாருன்னு அர்த்தம். எங்களுக்கு பைபிள் காலேஜ் கொடுத்தாரு. அந்த கன்ஸ்ட்ரக்ஷன்லாம் முடிச்சுட்டு அந்த அந்த வாசல்ல நின்று அப்படி பார்க்கும்போது ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு, அப்பாடா ஒரு வேலை முடிஞ்சுச்சு அப்படின்னும் போது ஆவியானவர் என்ன உணர்த்தினது, முடியல, இனிமேல் தான் தொடங்க போகுது. இங்கிருந்து செய்யற ஊழியத்துக்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இது. இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ல நீ சாட்டிஸ்ஃபை ஆயிட்டீன்னா அத்தோட அங்க உட்காந்துருவோம். அதுக்கப்புறம் அங்க என்ன நடக்காது, ஊழியம் நடக்காது. நம்ம வாழ்க்கையில பிரயாணப்பட்டுக்கிட்டே இருக்கணும். உட்கார்ந்து புசிக்க குடிக்க நேரம் அல்ல. அது எந்த ஸ்டேஜ்லயும் கீழே உட்கார்ந்து புசிச்சு குடிச்சாலும் தப்பு தான். ஒரு படி கொஞ்சம் மேல போய் ஆவிக்குரிய வாழ்க்கையில உட்கார்ந்து புசிச்சு குடிச்சாலும் தப்பு தான். உட்கார்றதுக்கு வேலையே இல்லை. எப்போ உங்களுக்கு சேர் போட்டு ஏலி மாதிரி உட்காரணும்னு முடிவு வருதோ ஒரு நாள் மல்லாக்க விழுவீர்கள் என்று அர்த்தம். நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன். எங்க முடிக்கணும்? ஹெவன்ல முடிக்கணும். இங்க உட்காரக்கூடாது சாட்டிஸ்ஃபை ஆகி. அப்ப பரவாயில்ல, ஒரு ஐம்பது வயசு அறுபது வயசு வரைக்கும் ஓடிட்டோம், கொஞ்சம் எல்லாம் ரெடி ஆயிருச்சு, ஒரு ஒரு சர்ச்சுக்கு கட்டியாச்சு, பசங்களுக்கு கல்யாணம் பண்ணியாச்சு, பேர பிள்ளைகளை பார்த்தாச்சு, இனி கர்த்தர் கூப்பிடும்போது போக வேண்டியதான். சோதரம் சோதரம் சோதரம்னு காலங்காத்தால ஈஸி சேர்ல உட்கார்ற வேலை நமக்கு இல்லவே இல்லை. அப்படி நீங்க ஒரு வாழ்க்கையை விரும்புனீங்கன்னா நீங்கள் புசித்து குடித்து உட்கார்ற ஆரோனின் கூட்டம்னு அர்த்தம், நாதாப் அபியூன் கூட்டம்னு அர்த்தம். எங்களுடைய வேலை இன்னும் பிரயாணப்பட்டு மேலே போகிறோம்.